ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய நாளை சந்திக்கும்படியா, புதிய நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கும்படியா தேவன் அடியனுக்கு ஒரு கிருபை தந்திருக்கிறார். இது மனிதனால் உண்டானதல்ல, தேவன் கொடுத்த ஈவு. ஹல்லேலூயா. இதை பார்க்கின்ற, காண்கின்ற, கேட்கின்ற ஒவ்வொருவரும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் இந்த அன்பின் வார்த்தை நிகழ்வுகளை சொல்லுங்கள். இந்த இணையதளத்தின் மூலமாய் அலைபேசிகளை காணும்படியாக செய்யுங்கள். தேசமெங்கும் கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து வருவோம். இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தை. இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய மீட்பர் கர்த்தராகிய மீட்பர் சொல்கிறது என்னவென்று சொன்னால், பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர். பிரயோஜனமானதை போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிக்கின்ற கர்த்தர். ஹல்லேலூயா. குழப்பத்தோடு, பிரச்சனையோடு, பாரத்தோடு, வேதனையோடு இருக்கிற என் அன்பு தாயே, தகப்பன, பிரியமான தம்பி தங்கையே, கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட பேசுகிறார். நீ நடக்க வேண்டிய வழி என்ன வழி? நானே வழி என்று சொன்ன தெய்வன் உங்களோடு கூட என்னோடு கூட இடைப்படுகிறார், போதிக்கிறார். ஒரு ஆசிரியரை போல ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு டீச்சர் எப்படி போதிப்பாரோ அப்படி அல்ல. அது மனிதனுடைய போதனை. ஊழியக்காரன் விசுவாசிக்கு போதிக்கலாம், அது தேவ மனிதனுடைய போதனை. ஆனால் தெய்வமே போதிக்கிறார். தான் உருவாக்கின தன்னுடைய ஜனத்தினோடு முகமுகமாய் முகச்சாயலாய் உருவாக்கின தன் பிள்ளையோடு, தகப்பன் பிள்ளையோடு பேசுவது போல உங்களோடும் என்னோடும் அவர் பேசி போதிக்கிறார். சிலருக்கு சொப்பனத்தின் வழியாய், தரிசனத்தின் வழியாய், வேதத்தின் வழியாய், ஜெபத்தின் மூலமாய் கர்த்தர் பேசுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரளான ஜனத்திற்கு தேவனுடைய வார்த்தை கொடுத்து கொண்டிருந்த பிலிப்பிடத்தில் ஆண்டவர் சொன்னார், வனாந்தரத்துக்கு போ, அங்கு போய் நீ போ, அவ்வளோதான்.
எங்கே போகணும், நான் என்ன செய்யணும், நான் என்ன சொல்லணும் என்பதை கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. பிரயோஜனமாக இருக்கும் அவர் போதிக்கிறத. மோசே இடத்துல சொன்னார், நீ தான் நான் செலக்ட் பண்ண ஆளு, நீ தான் போகணும், உன்னை கொண்டு தான் திரளான ஜனங்களை மீட்கப் போகிறேன், திரளான ஜனத்திற்கு நீ தளபதியாகவும் தலைவனாகவும் இருப்பாய். எந்த ஜனம் உன்னை பார்த்து உன்னை தலைவனாகவும் நீதிபதியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை உருவாக்கினவர் யார் என்று கேட்டாரே, அதே ஜனத்திற்கு உன்னை அனுப்புகிறேன், நான் உனக்கு பிரயோஜனமானதை போதிக்கிறேன். அவர் சொல்லும்போது எஸ் என்று சொல்ல வேண்டும். நாம் அப்படி சொல்வோம் என்று சொன்னால் கர்த்தருடைய ஆவியானவர் நிச்சயமாக பிரயோஜனமானதை போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். இன்னைக்கு நடக்கிற வழி தெரியல. ஒரு அருமையான மகள் வந்தாள், கடந்த ஆண்டு என்று நினைக்கின்றேன், கடந்த ஆண்டிற்கு முந்தைய ஆண்டு என்று நினைக்கின்றேன். என்ன செய்ய வேண்டும், என்ன படிப்பு படிக்க வேண்டும் என்று தெரியாதபடி குழம்பிய சூழ்நிலை, நன்றாக படிக்கக்கூடிய பிள்ளை குழம்பி வந்தாள். கர்த்தருடைய ஆவியான சொன்னார், இந்த காரியத்தை எடுத்து படி என்று சொன்னார். படித்தாள், நல்ல மதிப்பெண் எடுத்தாள், உயர்ந்த மதிப்பு எடுத்தாள். எனக்கு அருமையானவளே, கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னதாய் பெங்களூர் பட்டணத்திலே ஐடி கம்பெனியிலே வேலை கிடைத்து அவள் புறப்பட்டு கடந்து போனாள். எனக்கு அருமையான என் அன்பு தாயே, தகப்பன, பிரியமான தம்பி தங்கையே, நீ நடக்க வேண்டிய வழியை பரிசுத்த ஆவியான மாத்திரமே உன்னோடு போதிக்க முடியும். இயேசு தாமே உனக்கு போதிக்க முடியும். உனக்காக எனக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர் மாத்திரமே போதிக்க முடியும். அந்த வழியிலே நடக்க நீங்களும் நானும் ஆயத்தமாயிருப்போம். ஆண்டவருக்கு முன்னதான் நிற்போம். என் மகனின் காரியத்திற்காக, என் மகளின் திருமண காரியத்திற்காக, என் குடும்பத்தின் தேவைக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கலங்கி நிற்க உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். தேவ சமூகத்தில் நில்லுங்கள், கர்த்தர் உங்களோடு போதிப்பார், பிரயோஜனமானதை போதிப்பார். அவர் உடனிருந்து பயணிக்கிற தேவன் உன்னை நடத்தி ஆசீர்வதிக்கிறவர். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, உம்முடைய குமாரனாகிய இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே பரிசுத்தாவின் வல்லமையோடு வருகிறார். மோசேக்கு பிரயோஜனமானதை போதித்தவர், ஆபிரகாமுக்கு போதித்த தேவன், இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நடக்க வேண்டிய வழியை காட்டுவீராக. நான் உனக்கு முன்னே சென்று கோணலாவை செவ்வைப்படுத்துவேன் என்று சொன்னவர், செவ்வைப்படுத்தும்படியான தேவன் அவர்களுக்கு முன் செல்கிறேன் என்பதை ஒவ்வொருவருக்கும் போதிப்பீராக. அவரோடு கூட இருக்கிறதை உணரத்தக்கதாய் போதிப்பீராக. அவரை ஆசீர்வதிக்கிறவர் காணத்தக்கதாய் போதிப்பீராக. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.